Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ரொம்பவும் ஹெல்த்தியான, ஈஸியான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் pasiparuppuladdu தாங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். pasiparuppuladdu செய்ய ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அரை கப் நெய், 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மேலே ஜலிச்சலை வச்சு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கிறது மட்டும் மேலே நிற்கும். இந்த பவுடர் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் இன்னொரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகி வந்ததுமே நம்ம ஜலிச்சு வச்ச பாசிப்பருப்பு சர்க்கரையில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம கையில் உருண்டைகளை செஞ்சு எடுத்துக்கலாம். உருண்டைகளை செஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் pasiparuppuladdu அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.